நேயர்களுக்காக என்ன சமைக்க போறீங்க?
எஸ், இன்னைக்கு ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு சமையல் என்னன்னா ஆட்டு நுரையீரல் வறுவல்.
ஓகே, ஸோ ஆட்டு நுரையீரலை வச்சுட்டு ஒரு வறுவல்.
நம்ம ஒரு வறுவல் பண்ண போறோம்.
ஓகே, ஸோ ஆட்டு நுரையீரல் வறுவல் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன?
எஸ் எஸ், பார்த்துடலாம். ஆட்டுடைய நுரையீரல், வெங்காயம், வெறும் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகா, மிளகுத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், தனியாத்தூள், தேவையான அளவுக்கு எண்ணெய், கருவேப்பிலை.
ஓகே, ஸோ நுரையீரலை நம்ம வந்து வேக வச்சு வச்சுருக்கோமா?
எஸ்,
ஓகே, ஸோ என்ன எப்படி வேக வச்சு எடுத்துருக்குறோம்?
நுரையீரலை வந்து இப்போ நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போதே அவங்க கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம ஒரு 2-3 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் போட்டு நம்ம வந்து சட்டியில் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படி ப்ரெஷர் குக் பண்ணுறவங்க இருந்தால் ஒரு 2 விசில் 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ஓகே, ஸோ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுக்கிறதுனால டைமும் கொஞ்சம் கம்மியாகும்.
ஆமாம், கொஞ்சம் டைம் கொஞ்சம் நம்மளுக்கு சீக்கிரமாகவே முடியும். இன்னொன்று வந்து சீக்கிரமாக அவசரமாக எங்கன்னா போகணுன்றவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் குக் பண்ணுறதுக்கு. ஆமாம்,
ஓகே, ஸோ வந்து வேக வச்சு எடுத்திருக்கக்கூடிய நுரையீரல் ஒரு பக்கம், அண்ட் அது மற்றபடி எல்லா தேவையான பொருட்களும் தயாராக இருக்குது.
ஆட்டோடைய நுரையீரல். ஆமாம், சரி, நம்ம ஃபஸ்ட்டு சட்டியில் கடாயிலே பண்ணிக்கலாம்.
ஸோ எதில் குக் பண்ண போகிறோம்? இதுலேயே அதில். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன யூஸ் பண்ணுறோம்?
இப்போ நம்ம நார்மலாக வீட்டில் யூஸ் பண்ணுற ரீஃபண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே, இல்லைன்னா யார் யார் அவங்கவுங்க, ஒரு சில பேர் கோகோனட் ஆயில் இல்லைன்னா நல்லெண்ணெய்,
ஆமாம், கோகோனட் ஆயிலோ நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இந்த எண்ணெயில் வந்து நம்ம வந்து வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தை எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நான்வெஜ் அது சீ ஃபுட்டாக இருந்தாலும் சரி, இல்லை மீட் ஐட்டம் அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை ஒரு முட்டையாக இருந்தால் கூட சரி, எதையுமே மத்தியானத்தில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
மீட்டு
நைட்டில் வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுறது பெட்டர் நம்மளுக்கு வந்து. ஏன்னா நம்மளோட அந்த ஜீரண சக்தியோடைய லெவல் வந்து நைட்டில் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால வந்து
மதியத்தை விட இன்னும் காலையிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் சூப்பர்.
எஸ், இன்னும் நல்லாவே இருக்கும்.
டயட்ல இருக்கிறவங்களும் காலையில எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹோல் டேவே வந்து நல்ல எனர்ஜி இருக்கும்,
ஆமாம் ஆமாம், ரொம்ப எனர்ஜியாகவும் இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். டைஜஷன் ப்ராப்ளம் அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும் நமக்கு.
எதுவுமே வராது.
இப்போ வந்து இது வதங்கிறதுக்கு நம்ம கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கலாம். கையிலே போட்டுக்கிறேன்
ஓகே ஓகே, ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோவா கால் கிலோவா
நான். இல்லை, இது அரை கிலோ கால் கிலோ அந்த ரேஞ்சில் ரேஷியோலாம் கொடுக்க மாட்டாங்க.
ஒரு நுரை
ஒரு நுரையீரல் நீங்கள் கேட்டிங்கன்னா அது ஒரு ஃபுல்லாகவே தான் கொடுப்பாங்க. ஸோ அது நீங்கள் அங்கேயே இப்போ முன்னாடிலாம் அதை வாங்கி முழுசாக வாங்கிட்டு வந்து வீட்டில் தான் குக் பண்ணுவாங்க. இப்போலாம் வந்து அதை வந்து அவங்களே வந்து ப்ராப்பராக வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துறாங்க.
கட் பண்ணி க்ளீன் பண்ணி.
அதில் க்ளீன் பண்ண ஒன்றும் இல்லை, பிளட் மட்டும் தான் இருக்கும். நீங்கள் வீட்டில் வந்து ஒரு ரன்னிங் வாட்டரில் ஒரு 2-3 டைம்ஸ் வாஷ் பண்ணாலே போதும்.
ஓகே, ஸோ இப்போ அந்த ஒரு நுரையீரலுக்கு நம்ம வந்து எத்தனை வெங்காயம்?
2 பல்லாரி வெங்காயம் வந்து 2 எடுத்திருக்கேன்.
2 வெங்காயம் எடுத்துருக்கோம்.
சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 15 வெங்காயம் வரைக்கும் எடுத்துக்கலாம்.
ஓகே, ஸோ எந்த வெங்காயமாக இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். சின்ன வெங்காயமாகவும் யூஸ் பண்ணலாம், பல்லாரி வெங்காயமும் யூஸ் பண்ணலாம். இங்கே பல்லாரின்றதுனால 2 எடுத்துருக்குறோம், சின்ன வெங்காயம்னா 10.
ஆமாம், ஒரு 10-15 எடுத்துக்கலாம்.
ஓகே, இப்போ இதோட சேர்த்து வேற என்ன?
அடுத்துன்னு வந்து இது கொஞ்சம் வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வதங்க ஆரம்பிச்சதும் இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது சேர்க்க போகிறோம்.
ஓகே,
நிறைய வீட்டில் இந்த மாதிரிலாம் ஒரு டிஷ் இருக்கா, இதெல்லாம் சமைச்சு சாப்பிடுவாங்களா அப்படின்லாம் நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பார்ட்டை எடுத்து சமைப்பாங்களான்றது கூட நிறைய பேருக்கு தெரியாம கூட இருக்கும்.
இல்லை, இப்பத்திய இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வெறும் சிக்கன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த
ஆமா, சிக்கன்லேயே நிறைய வெரைட்டி செஞ்சு சாப்பிட்றாங்க. அல்லது மட்டன்.
இல்லை சிக்கன்லேயே கூட ஈரல்லாம் கூட ஒரு சில பேர் எடுத்துக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா, சிக்கன்.
சிக்கன் ஈரலே எடுத்துக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு மட்டன்ல இவ்வளோ ஈரல் இருக்குன்னு தெரியாது. மட்டன்லேயே வந்து உங்களுக்கு ரெண்டு விதமான ஈரல் வரும். ஒன்று வந்து இந்த நுரை ஈரல், இன்னொன்று நார்மல் ஈரல்.
ஆமா, மண்ணீரல் அப்படின்னு சொல்லி வரும். அது ரொம்ப ரொம்ப இருக்கிறதுலே பயங்கரமான காஸ்ட்லி. ஏன்னா அது வந்து அதிகமான ரத்தத்தை வந்து உற்பத்தி தன்மை பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அதில் இருக்கிறதுனால மோஸ்ட்லி ப்ரெக்னென்சி டைம்ல வந்து ஒரு 8 மந்த் தாண்டும் பொழுது பிளட் வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். ஸோ அப்போ டாக்டரே வந்து ப்ரிஃபர் பண்றது வந்து பீட்ரூட்டை விட மண்ணீரலை தான் அதிகமாக சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க.
மண்ணீரல்.
Because அதில் அந்த அளவுக்கு நியூட்ரிஷன் வேல்யூ அதிகமாக இருக்கு. அது வந்து ரொம்ப கோல்டு மாதிரி, அது அது கிடைக்கிறது ரொம்ப ரேர்ன்ற மாதிரி அது.
ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து வேக வச்சு எடுத்துருக்கக்கூடிய நுரையீரலோட சேர்த்து நம்ம மஞ்சத்தூள் ஆல்ரெடி போட்டு வச்சுட்டோம்.
எஸ், நுரையீரலை வந்து
அதில் உப்பு போடலை,
ஆமாம், ஒரு ஸ்பூன் எண்ணெயும் கொஞ்சமாக அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டு தண்ணி போட்டு வேக வச்சு வச்சிருக்கோம்.
போட்டு வச்சிருக்கோம். ஸோ இப்போ வெங்காயம் மட்டும் தான் போட்டு வதக்கியிருக்கோம், தக்காளி கிடையாது.
ஆமாம், இந்த வெங்காயம் மட்டும், தக்காளி வேண்டாம் நம்மளுக்கு, வெங்காயம் மட்டும் போட்டு வதக்கினா போதும்.
ஓகே,
இந்த வெங்காயம் மட்டும் கொஞ்சம் நல்லா ஆயிலில் வந்து இஞ்சி பூண்டு ஸ்மெல் இதெல்லாம் இல்லாமல் ராவாக இல்லாமல் நல்லா வதங்கணும்.
ஸோ வெங்காயம் எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து டேஸ்ட் வந்து நல்லா வரும்.
ஆமாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
இதில் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ட் எதுவுமே கிடையாது. ஏன்னா வெங்காயம் தக்காளி ரெண்டு போட்டால் தான் வதக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கணும்லாம் இருக்கும். இல்லை வெறும் வெங்காயம் மட்டும்தான், மீதி எல்லாமே மசாலா வந்து ரெடியாக இருக்கக்கூடிய மசாலா பொருட்கள்.
ஆமாம்
அண்ட் ஆல்ரெடி உங்களுக்கு ஈரலும் வந்து பார்த்தீங்கன்னா வேக வச்சு எடுத்துட்டீங்க. ஸோ எல்லாத்தையுமே ஒட்டுக்கா போட்டு பெரட்டி எடுத்தாலே நம்மளுடைய
ஆமாம், அந்த பக்குவமாக போட்டு எடுத்தால் மட்டும் போதும்.
ஸோ வெங்காயம் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா
ஆமாம், இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலர் மாறணும், நல்லா இது வதங்கணும். இஞ்சி பூண்டோட அந்த ரா ஸ்மெல் வந்து நல்லாவே போகணும்.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா இஞ்சி பூண்டு விழுதோடு சேர்ந்து வதக்கிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம், நல்லாவே வெங்காயம் வந்துருச்சு. இப்போ நான் இதில் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு 2-3 பச்சை மிளகாவை கிள்ளி போட போகிறேன்.
பட் இதில் மிளகாத்தூள் நம்ம அதை ஆட் பண்ண போகிறோம்ல, ரொம்ப காரமாக இருக்காதா?
ஆமாம், நம்ம மிளகாத்தூளும் ஆட் பண்ண போகிறோம். இல்லை இல்லை, ஆகாது, வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ணலை. கொஞ்சமாக பெப்பர் போட போகிறோம், அவ்வளோதான்.
ம் ஓ ஓகே.
இது கொஞ்சம் காரசாரமாக தான் இருக்கும், ரொம்ப அதிகமாகலாம் இருக்காது, பயப்பட வேண்டாம்.
ம் ஓகே ஓகே. ஸோ நம்மளுடைய இஞ்சி பூண்டு விழுதோட வெங்காயத்தோட சேர்த்து இப்போ பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். பச்சை மிளகாய் தாளிசம் அப்போ போடாமல் இப்போ வந்து போட்டிருக்கிறதுனால காரமும் உங்களுக்கு அந்த அளவுக்கு இறங்காது.
ஆமாம்
ப்ளஸ் அவங்க ஃபுல்லாகவும் கீறி போடலை, அதே போல் பொடி பொடியாகவும் கட் பண்ணி போடாமல் ஜஸ்ட் பொடிச்சு, அதனால் உங்களுக்கு அந்த அளவுக்கு வெளியில காரம் வராது.
ஆமாம், லைட்டாக உடச்சி மட்டும் தான் போட்டிருக்கேன். ஆமாம், இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா நான் வேக வச்சு வச்சுருக்கேன் இந்த நுரையீரலை வந்து இதோட சேர்க்க போகிறேன்.
ஆக்சுவலி இதில் என்னென்னா, இது வந்து கொஞ்சம் ஆல்மோஸ்ட் ரத்தத்தோட அந்த ஜெல்லி மாதிரியே தான் ஒரு ஃபீல் இருக்கும்.
ஆமா, அந்த ஃப்ளஷ் நீங்க பார்க்கும்போது அது அப்படிதான் இருக்கும் பார்க்கறதுக்கு.
அந்த நம்ம இதுக்கு முன்னாடி ரத்தம் ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செஞ்சுருந்தோம்.
பொரியல். ஆமா, ஆமா. அதே மாதிரி தான்.
அப்பவும் பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி ஜல்லி ஜல்லி இப்படி இருக்குது. ஸோ அண்ட் ஆல்சோ இப்போ இது வந்து வேக வச்சு போட்டதுனால இது நம்ம அப்படியே எடுத்து காட்டும் போது உங்களுக்கு அதே மாதிரி தான் அந்த ரெட் கலர்ல அப்படியே தான் இருந்திருக்கும்.
ஆமா. இப்ப நீங்க ஆமா. ஆமா. அதே மாரி தான் இருக்கும்.
ஸோ இதெல்லாம் கொழுப்பு இல்லை,
ம்.
அந்த தொண்டை
ஆமா.
இது வந்து ஒரு சாஃப்டாக ஒரு பக்கம் இருக்கும் ஜெல்லி மாதிரி, தொண்டை கர்க்கு கர்க்குன்னு கிரன்ச்சியா.
ஆமா. அது தொண்டை நீங்க வந்து கொஞ்சம் ஆமா, அந்த மாரி தான் இருக்கும். அது அந்த அளவுக்கு சாஃப்ட்டாலாம் மாறாது உங்களுக்கு. ஸோ, இப்ப இது வந்து நம்ம ஆயில்ல நல்லாவே வந்து ஒரு வதக்கு குடுத்துட்டோம். இப்போ இதுல வந்து மிளகாத்தூள் போடுறோம்.
பச்சை மிளகாய் நம்ம வந்து கீரி போடலை, ஜஸ்ட் உடச்சி தான் போட்டிருக்கிறோம்.
எஸ். அடுத்து ஒரு 1/2 ஸ்பூன் போல மஞ்சத்தூள். வேக வைக்கும்போது நம்ம மஞ்சத்தூள் போட்டிருக்கோம்.
மஞ்சத்தூள் போட்டிருக்கிறோம்.
ஸோ, நம்ம இப்பயும் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
ஓகே, ஸோ இது வந்து ரொம்ப காரமாகவும் செய்ய மாட்டாங்கல்ல.
ஆமா. இது ரொம்ப மைல்டா தான் இருக்கும். பெப்பர் காரம் இதெல்லாம் ரொம்ப அதிகமா போடுவாங்க. ஏன்னா மிளகாத்தூள் காரத்த விட பெப்பர் காரம் தான் இதுல நெறைய இருக்கணுன்றனால.
ஏன்னா யூஸ்வலாக இது வந்து டெலிவரி ஆனவங்களுக்கு அதிகமாக தர்றதுனால மிளகாய்த்தூள் காரம் வந்து கொடுக்க,
இல்ல, டெலிவரி ஆனவங்கனாலே மிளகாய் தூளே அவாய்ட் பண்ணிடுவாங்க.
பச்சை மிளகாய் கூட கொடுக்காம மிளகுத்தூள் தான் போட்டு.
பச்சை மொளகா, மிளகாத்தூளு எல்லாமே அவாய்ட் பண்ணிட்டு ஒன்லி மிளகுத்தூள் மட்டும் தான். எது செஞ்சாலும் பத்திய சாப்பாடு செஞ்சா கூட அதுல மிளகுத்தூள் மட்டும் தான் செய்வாங்க.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி செய்யக்கூடிய ஒரு
ஆமா. இல்ல லங்ஸ்ல கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கவங்க அந்த மாரி சாப்பிடுறவங்களுக்கும் மிளகாத்தூள் அவாய்ட் பண்ணிட்டு மிளகுத்தூள் தான் போடுவாங்க.
அவாய்ட் பண்ணிட்டு மிளகுத்தூள் தான் போடுவோம். ஓகே, ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு சொல்கிறது சூப்பரான, ரொம்ப காரமும் இல்லாமல் அதே மாதிரி ரொம்ப கம்மியும் இல்லாமல் ஒரு மாதிரி சட்டிலான ஒரு டேஸ்ட்டில் இருக்கக்கூடியது.
ஆமா.
ஸோ ரொம்ப ஈஸியாக இப்போ முடிஞ்சிருச்சு பாருங்கள். ஆல்ரெடி வேக வச்சு எடுத்ததுனால வெங்காயம் வதக்கிறதுக்கு தான் டைம் அவ்வளோ நேரம் கொடுத்தோம்.
ஆமா.
ஏன்னா அது வந்து நல்லா வதங்கும் போது தான் அந்த ஃப்ளேவர் கிடைக்கும்ட்டு.
நல்லா பொன்னிறமா அது வதங்கணும். ஆமா.
அண்ட் அதோடு சேர்த்து இப்போ வேக வச்சதை மற்றது எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு.
இப்போ இதுல நான் என்ன பண்ண போறேன்னா, கொஞ்சமா வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை
இதுல வந்து கொஞ்சமா பெப்பர் போட்டுக்கலாம்.
டக்கு டக்குன்னு அந்த கை அளவோ
ஆமா. செஞ்சு செஞ்சு அது பழக்கம்ன்றேன். இப்போ வெங்காயம் வதங்க மட்டும் நம்ம கொஞ்சம் உப்பு போட்டோம்.
மொத்த டிஷ்ஷுக்கான உப்பு.
ஸோ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
ஆக்சுவலி வேக வைக்கும் போது உப்பு போடலை, ஸோ அதனால மொத்தமாகவே இப்போ தான் போடுறோம்.
ஆமா, போடல. ஸோ இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து போட்டு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்து லைட்டா தண்ணி தெளிச்சு ஒரு 2 மினிட்ஸ் நம்ம க்ளோஸ் பண்ணி வைக்கலாம்.
ஓகே, ஸோ எல்லாமே இது பண்ணிட்டு லைட்டாக ஈவன் இப்போ நம்ம வேக வச்சு தண்ணி இருந்ததுன்னா கூட இதில் அப்படியே ஆட் பண்ணிக்கலாம்.
வேக வச்ச ஸ்டாக் இருந்ததுன்னா கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டாக் இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து லைட்டாக தண்ணி மட்டும் தெளிச்சு வச்சு க்ளோஸ் பண்ணி வைக்கலாம்.
தனியாக வேக வைக்கிறதா இருந்தீங்கன்னா, அப்படி இல்லை டைரெக்டாகவே இப்போ தான் பண்ணுறாங்கன்னா
ஆமா. இதுலயே நீங்க டைரக்ட்டா வேக வைக்கிறதா இருந்தா நெறைய தண்ணி போட்டு வேக வைக்கணும்.
இப்போ இதே மெத்தட் தான் அப்பவும் இல்லை.
சேம் இதே மெத்தட் தான்.
இதுலேயே இப்போ வந்து அந்த தண்ணியை மட்டும் எக்ஸ்ட்ராவாக ஊற்றிருக்கணும்.
ஆமா.
இப்போ ஃப்ரெஷ்ஷாக அவங்க வந்து வேக வைக்கிறாங்கன்னா போதுமா?
போடுங்க, போடுங்க. இன்னும் கொஞ்சம் லைட்டா. இன்னும் கொஞ்சம் லைட்டா. போதும்.
So same method. இப்போ நம்ம வேக வச்சு பண்ணதுக்கு பதில் நீங்கள் அப்படியே ராவாக போடுறதா இருந்தாலும் இதே மாதிரியான ஸ்டெப்ஸ் தான் உங்களுக்கு. இந்த மசாலா போடுறதெல்லாம் போட்டுட்டு அந்த கறி போட்டதுக்கு அப்புறமா அதுக்கான தேவையான அளவு தண்ணி விட்டு வேக வைக்க வேண்டியதுதான்.
ஆமா. இப்ப இது ஒரு 2 மினிட்ஸ் வந்து நம்ம தண்ணிய தெளிச்சு குக் பண்ண வேண்டியது தான்.
ஸோ இப்போ இது வந்து வெந்து அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரக்கூடிய.
ஆமா. அந்த எண்ணெய் பிரிஞ்சு கொஞ்சம் நல்லா வறுவல் மாரி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ண வேண்டியது தான். ஏன்னா நம்ம ஆல்ரெடி குக் பண்ணியாச்சு.
எஸ்,
ஸோ இது மறுபடியும் குக் ஆகணுன்ற அவசியம் இல்ல.
ஓகே. ஸோ இது வந்து தொக்கு கிடையாது, வறுவல் அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் அந்த மசாலா எதுவுமே இல்லாமல் அப்படிதான் இருக்கும்.
ஆமா, ஆமா. கொஞ்சம் லைட்டா மசாலா, ஆமா, அந்த மாரி ட்ரையா இருக்க மாரி தான் இருக்கும்.
அதனால நீங்கள் வந்து சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்றது அப்படிலாம் கிடையாது, இப்படி லைட்டாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி அப்படிதான் இருக்கு.
ஆமா. ஒரு சைட் டிஷ் மாரி தான். இப்ப சிக்கன், மட்டன் வறுவல் பண்ணி சாப்பிடுறோம்ல, அந்த மாரி சாப்பிடுறது தான் இதுவும்.
யா, இது ஆனால் யூஸ்வலாக சிக்கன்னாலே பொரிச்சு சாப்பிடுவாங்க. பட் ஆனால் பொரிச்சு சாப்பிட்றது இந்த மாதிரி வறுவலாக சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஆயிலும் குவான்டிட்டி கம்மியாக இருக்கும், நம்மளுக்கு வந்து அதிகமான ஆயில் இருக்காது.
ஆமா. எண்ணெய் அதிகம் இல்லாம இந்த மாரி வறுத்து சாப்பிடுறது நல்லது.
ஆமாம், ஓகே. ஸோ இதுக்கான டைம் வந்து எவ்வளோ நேரம் விடணும்?
ஒரு 5 நிமிஷம் இத வந்து இந்த மாரி மூடி வச்சு நம்ம குக் பண்ண வேண்டியது தான்.
ஓகே, இப்போ வந்து நம்ம வேக வச்சதுனால 5 நிமிஷம். இதுவே நம்ம வேக வைக்க
இதுவே நம்ம வேக வைக்கலன்னா, அது நல்லா குக் ஆகுற வரைக்கும் ஒரு 20 நிமிஷமாச்சும் நம்ம வந்து வேக வைக்கணும்.
ஓகே
இதுவே இன்கேஸ் நீங்க குக்கர்ல பண்றதா இருந்தா, இதே பேட்டர்ன்ல எல்லாமே மசாலா எல்லாமே ரெடி பண்ணிட்டு, குக்கர்ல ஒரு 3 to 5 whistle வச்சு நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியது தான்.
ஓகே. ஸோ இதே மாதிரி பெரட்டலாக வரும்.
ஆமா. இதே மாரி பெரட்டலாவே வரும். அப்படி நீங்க ஓப்பன் பண்ணும்போது லைட்டா தண்ணி இருந்ததுன்னா, நீங்க வந்து ஸ்டீம் எடுத்துட்டு ட்ரை பண்ணிக்கலாம். அப்படியே நீங்க ட்ரை பண்ணிக்கலாம் அதுல.
அது கொஞ்ச நேரம் அப்படியே குக் பண்ணும்போது அது ட்ரை ஆகிடும்.
ஆமா. நீங்க அப்படியே ஓப்பன்ல வச்சீங்கனாலே அது ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் ட்ரை ஆகும். இதுவே நீங்க சட்டியில இல்ல ஓப்பன்ல எதுனா செய்யறதா இருந்தா, தண்ணி நெறைய அதிகமா போட்டு, தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும் வந்து நல்லாவே வந்து வேக விடணும்.
ஓகே. ஸோ மற்றபடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சேம் மெத்தட் தான்.
ஆமா.
நம்ம வந்து வேக வைக்கிறதுக்கும் வேக வைக்காமல் பண்ணுறதுக்கும் இருக்கக்கூடிய மெத்தட் தான் சொல்கிறோம். யூஸ்வலாக எல்லாருமே வந்து சட்டியில் வச்சு செய்ய மாட்டீங்க, அதாவது மண்பாண்டத்தில் வீட்டில் வச்சு செய்ய முடியாதுன்றதுக்காக குக்கரில் வச்சு செய்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரியும், அண்ட் குக்கர் இல்லாமல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையோ வேறு ஏதாவது பாத்திரத்தில் செய்கிறவங்களுக்கும் நம்ம வந்து மெத்தட் எப்படின்னு சொல்லிட்டோம்.
ஆமா. அந்த மாதிரி செய்றவங்களுக்கும்.
அண்ட் யூஸ்வலி இது வந்து பிகினர்ஸ் வந்து நார்மல் கறியே செஞ்சுடுவாங்க, இந்த மாதிரிலாம் பார்ட்ஸ்லாம் செய்ய மாட்டாங்க.
ஆமா.
ஸோ அவங்களுக்காக தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அது எப்படி செய்யணுன்றது.
ஆமா. ஆமா. அது எப்படி செய்யணும்? என்ன ப்ராசஸு?
இப்போ தண்ணி விடுறதா இருந்தால் எவ்வளோ தண்ணி விடணும்?
இப்ப இது தண்ணி விடுறதா இருந்தா, நம்ம இப்போ ஒரு மட்டன் வேக வைக்கிறதுக்கு எப்படி முழுகுற அளவுக்கு தண்ணி வைக்கிறோமோ, அதே மாரி இது முழுகுற அளவுக்கு தண்ணி வைக்கணும். கறி வந்து முழுகுற அளவுக்கு தண்ணி வைக்கணும்.
ஓகே. ஸோ ரொம்ப அதிகமாக இல்லாமல் அதுக்கு தெரியாத அளவுக்கு இருக்கிற அளவுக்கு தண்ணி விடணும்.
ஆமா.
அந்த தண்ணி ஃபுல்லாக வத்துற வரைக்கும்.
ஆமா. அந்த தண்ணி நல்லா குக் ஆகி வத்துற வரைக்கும் விடணும்.
ஓகே, வத்திடுமா?
கண்டிப்பா வத்திடும்.
ஓகே
இழுத்துக்கும் தண்ணி. நான்வெஜ்னாலே தண்ணி இழுத்துக்கும். அது ஒண்ணும் ப்ராப்ளம் இல்ல. தண்ணி நிக்காது.
ஓகே. ஸோ இப்போ நம்மளுடைய அந்த தண்ணி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய விட்டுட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை, அது அப்படியே நிற்கிற அளவுக்கு தான் இருக்குது.
ஆமா.
ஐ மீன் அதில் ஒட்டிட்டு அப்படி தான் வருது.
ஆமா.
ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் விடணுமா இல்லை ஓகேவா இருக்கா?
இப்போ கொஞ்சம் லைட்டா விட்டுறலாம்.
ஓகே. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம்.
ஸோ அந்த தண்ணி லைட்டா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் லைட்டா தண்ணி இருக்கு. அது கொஞ்சம் லைட்டா வத்தட்டும்.
ஓகே. ஸோ அந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம வந்து டைம் கொடுப்போம். கொஞ்ச நேரம் டைம் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தோம்.
தண்ணி வந்து கொஞ்சம் நல்லாவே சுண்ட ஆரம்பிச்சிருச்சு.
ஆல்மோஸ்ட் வந்து குக் ஆயிடுச்சு. இது சட்டின்றதுனால நம்ம லைட்டா தண்ணி இருக்கும்பொழுது ஆஃப் பண்ணாதான் அதுக்கு ஆமா, அது இன்னும் மறுபடியும் கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்கும்.
அதுக்கப்புறமா அது இறுகி வந்து
சூடாவே இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளஷ் வந்து நல்லாவே வந்து குக் ஆயிருக்கு. நீங்கள் இப்படி பிரேக் பண்ணாலே நல்லா பிரேக் ஆகும். ஸோ ஒரு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுக்க வேண்டியது.
ஓகே. ஸோ இப்போ இது கரெக்டான அளவில்.
எஸ், இப்போ நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். சட்டியில் செய்கிற நமக்கு கரெக்டாக இருக்கும்.
இதுவே நீங்கள் வேறு பாத்திரத்தில் செய்கிறதா இருந்தீங்கன்னா,
ஆமாம், பாத்திரத்தில் செய்கிறது இருந்தால் தண்ணி கொஞ்சம் நல்லாவே ஃபுல் ட்ரை ஆனதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டீம் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஏன்னா இப்போ நம்ம இது ஆஃப் பண்ணி விட்டாலே அது வந்து இருக்கு.
ஆமாம், ஒரு 10 நிமிஷத்துக்கு அந்த ஹீட்டில் அந்த தண்ணி வந்து இன்னும் நல்லாவே வத்த ஆரம்பிக்கும்.
ஓகே. ஸோ இப்போ நம்ம வந்து அப்போது ஆஃப் பண்ணிட்டு நம்மளுடைய பிளேட்டிங்கை வந்து பண்ணிடலாம்னு நினைக்கிறேன்.
எஸ், நம்ம ஆஃப் பண்ணிட்டு நம்ம பிளேட் பண்ணிக்கலாம்.
ஆட்டுக்கறி, ஆட்டு நுரையீரல் வறுவல் வந்து ரெடியாக இருக்குது.
எஸ்.
ஸோ இதை டேஸ்ட் பண்ணுறதுக்கு நானும் ரெடியாக இருக்கிறேன். நான் எடுக்கட்டுமா?
ம்.
ஓகே. சுட சுட நம்மளுடைய ஆட்டு நுரையீரல் வறுவல் வந்து ரெடியாக இருக்குது. ஸோ இதை வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி நம்ம செஞ்சோன்ற செய்முறை விளக்கத்தை அப்படியே சுருக்கமாக சொல்லிடுங்க.
கண்டிப்பா. இது எப்படி செஞ்சோன்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறோம். அந்த பாத்திரத்துல வந்து நம்ம ஆட்டுடைய நுரையீரல் போட்டு அதுல வந்து கொஞ்சமா மஞ்சத்தூளும், கொஞ்சம் எண்ணெயும் போட்டு தனியா வந்து வேக வச்சு வச்சுக்கிறோம். அடுத்து நம்ம இன்னொரு ஒரு கடாய் வச்சுக்கிறோம். அந்த கடாயில வந்து நம்ம வந்து கொஞ்சமா எண்ணெய் போட்டுக்கிறோம். எண்ணெய் காஞ்சதும் அதுல வந்து வெங்காயம் போடுறோம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அதுல இஞ்சி பூண்டு விழுது போடுறோம். இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கினதும் அதுல ஒரு 3 பச்சை மிளகாய் போடுறோம். அதுவும் நல்லா வதங்கினதுமே வந்து நம்ம வேக வச்சிருக்க இந்த கறியை எடுத்து இதுல நம்ம போடுறோம். போட்டுட்டு இதுல வந்து வெறும் மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்குறோம். இது எல்லாமே நல்லா வதங்கினதும் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு அதுல வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு, பெப்பர் போட்டு, கருவேப்பிலை போட்டு குக் பண்றோம். ஒரு 5 மினிட்ஸ்ல அது குக் ஆகிடும். நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான்.